அணுகுண்டை கொண்டு தாக்குவோம்னு பாகிஸ்தான் ராணுவ தளபதி முனீர் பேசியது பெரும் சர்ச்சையாகியிருக்கு. அமெரிக்காவுல இருக்கிற பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர், இந்தியா சிந்து நதியில் அணை கட்டினால் அதை அணுகுண்டை கொண்டு தாக்குவோம்னு மிரட்டல் விடுத்தாரு. பாகிஸ்தான் இப்படி பொறுப்பில்லாம பேசுறது இது முதல் முறை இல்லைன்னாலும், இப்போ உலக நாடுகள் முன்னாடியே இப்படி பேசியிருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தானின் இந்த மிரட்டல்களுக்கு இந்தியா ஒருபோதும் அடிபணியாதுன்னு மத்திய அரசு அதிரடியா பதிலடி கொடுத்திருக்கு. பாகிஸ்தானின் இந்த மாதிரியான பொறுப்பற்ற கருத்துக்கள் அவங்க கிட்ட இருக்கிற அணு ஆயுதங்களின் நம்பகத்தன்மை குறித்த கேள்விகளை எழுப்புதுன்னு வெளியுறவுத்துறை அமைச்சகம் விமர்சிச்சிருக்கு. அணு ஆயுதம் ஒரு பக்கம் பயங்கரவாதிகள் கைக்குச் செல்ல வாய்ப்பு இருக்குன்னு இந்தியா கவலை தெரிவிச்சிருக்கு. பாகிஸ்தானில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இல்லை, ராணுவம்தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துதுன்னு மத்திய அரசு வட்டாரங்கள் கூறியுள்ளன. தேச நலன்களை பாதுகாக்கத் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா எடுக்கும்னு மத்திய அரசு உறுதியா சொல்லியிருக்கு. ராணுவ தளபதியோட இந்த மாதிரி பேச்சு இந்திய அமெரிக்க உறவுகளை கூட பாதிக்கலாம். அணு ஆயுத மிரட்டலுக்கு பணிஞ்சு போகாத இந்தியாவோட நிலைப்பாடு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.